ஊடகத்துறைக்கான ஒரு விருது இந்த விருதை பெற இருப்பவர் எங்களில் ஒருவர் அதை நாங்கள் பெருமையாக சொல்லிக்கொள்ளலாம் இன்னைக்கு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் மீடியாவில் இருந்துட்டு நானும் மீடியா பர்சன் அப்படின்னு இருக்கவங்க மத்தியில் கிட்டத்தட்ட முப்பது வருடத்துக்கு மேலே அதாவது ஷூட் பண்ண ஒரு விஐபி எம்எல்ஏ எம்பி சிஎம் வராங்கன்னா சிஎம்மை ஷூட் பண்ணி அந்த கேசட்டை அவங்கக்கிட்டே தான் கொடுத்து விடுவாங்க ஏன்னா அப்போ வந்து லைவ் டெலிகாஸ்ட் கிடையாது நியூஸ்லாம் கிடையாது இவங்க கொடுத்து விடுற அந்த டேப்பை சென்னைக்கு கொண்டு போய் எடிட் பண்ணி மறுநாள் அது வந்து ஃபாரினுக்கு போய் ஃபாரினில் சேட்டலைட் மூலமாக மறுநாள் நியூஸில் தான் அப்லோட் ஆகும் இன்றைக்கி மாதிரி நம்ம உடனே உடனே நியூஸ் பார்க்க முடியாது அந்த காலத்திலிருந்து செய்தித்துறையில் பணியாற்றி கொண்டிருப்பவர் அவரைப் பற்றி ஒரு சிறிய காணலி திரு திருமுருகன் அவர்கள் என்பிஎன் கே தேவிருது இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டின் என்பிஎன் கே ஏழாம் ஆண்டு தேவிருது விழா ஊடகத்துறை ஊடக உலகம் என்பது உலக செய்திகளை மட்டுமல்ல உள்ளூர் நிகழ்வுகளையும் தரும் என்பதற்கு மிகச்சிறந்த உதாரணம் தாமிரா டிவி திருமுருகன் அவர்கள் திருநெல்வேலியில் தொன்னூறாம் ஆண்டுகளில் ஆடியோ கேசட் ரெக்கார்ட் செய்வதில் தொடங்கி இரண்டாயிரம் ஆண்டுகளில் நெல்லை நியூஸ் என்ற பெயரில் சாட்டலைட் வழியாக தமிழகத்திலேயே முதன் முறையாக உள்ளூர் செய்தி சேனலை துவங்கியவர் தான் திருமுருகனவர்கள் அதன் பிறகு கரண்ட் டிவியில் தொழில்நுட்ப பிரிவிலும் நேரலை நிகழ்வுகளையும் படம் பிடித்து பொதுமக்களின் கண்களுக்கு விருந்தாக்கியவர் அப்போதே திருச்செந்தூர் கந்தசஷ்டி மற்றும் குலசேகரப்பட்டினம் தசரா திருவிழாக்களை நேரலையாக வழங்க ஆரம்பித்தவர் ஆண்டுகளுக்கு முன்பு பெரிய பெரிய சேனல்களே நேரலை வழங்க தயங்கிய நேரத்தில் உள்ளூர் நிகழ்வுகளையும் உலகளவில் கொண்டு சேர்த்தவர் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தாமிரா டிவி என்ற ஒரு தொலைக்காட்சியை தொடங்கி உங்கள் பதிவு நிரந்தர பதிவு என்ற சொல்லாடலுடன் தொடர்ச்சியாக அரசு புத்தக திருவிழா திருநெல்வேலி தாமிரபரணி புஷ்கரணி தொடங்கி இந்தியா முழுவதும் எட்டு மாநிலங்களின் புஷ்கரணிகளையும் பிரம்மபுத்ரா யமுனா சரஸ்வதி என்று பல நதிகளின் வரலாறுகளையும் பதிவு செய்து ஒளிபரப்பு செய்தவர் அயோத்தி கோவில் கும்பாபிஷேகத்தை பத்து நாட்கள் தொடர் ஒளிபரப்பு செய்து சாதனை புரிந்தவர் வட இந்தியாவில் இவர் காலடி படாத மாநிலங்களே இல்லை என்று சொல்லும் அளவிற்கு இருபதுக்கும் மேற்பட்ட மாநிலங்களுக்கு பயணம் செய்து அங்குள்ள ஆன்மீக நிகழ்வுகளையும் இலக்கிய கலாச்சார நிகழ்வுகளையும் தனி ஒரு நபராக இருந்தே ஒரு மிகப்பெரிய ஊடக இயக்கமாக செயல்பட்டு படம் பிடித்து படத்தொகுப்பு செய்து நேரலையில் அதை வெளியிட்டு என்று பல்துறையிலும் கலக்கிக் கொண்டிருப்பவர் குறிப்பாக அசாம் மாநிலம் கவுஹாத்தியில் நடந்த புஷ்கரம் மற்றும் பிரம்மபுத்ரா புஷ்கரம் இவருடைய பதிவுகளில் மிக சிறப்பானது உள்ளூரில் ஊடகம் நடத்தினால் என்ன உலக அளவில் என்னால் ஊடக நிகழ்வுகளை வழங்க முடியும் என்ற உறுதியோடு சமீபத்தில் ஒரு மிகப்பெரிய விபத்து ஏற்பட்டு அதையும் தாண்டி நாற்பதாவது நாளே மீண்டும் புகைப்படக் கருவியை தூக்கி தோளில் போட்டுக்கொண்டு படப்பிடிப்புக்கு செல்ல தொடங்கிவிட்டார் இதோ இந்த தேவிருது நிகழ்வையும் ஏழாம் ஆண்டாக தொடர்ந்து நேரலை செய்து வரும் ஊடக பிரிவில் இன்னும் பல உன்னத பணிகளை உற்சாகத்துடன் தொடர்ந்து செய்ய காத்திருக்கும் திரு தாமிரா திருமுருகன் அவர்களை வாழ்த்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் என்பி என் விழாவில் சிறந்த ஊடகவியலாளர் என்பதற்கான தே விருதை வழங்குவதில் பெருமை கொள்கிறது என் பி என் நல்லதை பகிர்வது நம் கடமை நண்பர்கள் மன்றம் திருமுருகன் சாருக்கு ஒரு மூன்று மாதத்துக்கு அடிபட்டு மாதம் படுத்த படுக்கையா செப்டம்பர் அக்டோபர் இரண்டு மாதமும் படுத்த படுக்கையா இருந்தாங்க எந்திரிச்சு நவம்பர் மாதத்திலேருந்து நேரலை வேலைக்கு போயிட்டாங்க அதாவது பணம் பணம் ஒரு பொருட்டே கிடையாது அவரை பொறுத்தளவு நட்பு அன்புக்காக தான் பணியாற்றிட்டு இருக்காரு முப்பது வருடத்துக்கு மேல ஊடகத்துறையில் குறிப்பா இந்தியாவில் பதினான்கு மாநிலங்களில் உள்ள புஷ்கரத்தையும் பதிவு பண்ணிருக்காரு இருந்து எல்லா இடங்களிலும் அவளத்தையும் தேங்க்யூ சார் நன்றி உங்கள் இதயங்களின் எண்ணமாய் உங்கள் பதிவுகளின் வண்ணமாய் தாமிரா வெப் டிவி உங்கள் பதிவு ನಿರಂತರ <Nirandhara> ಪದವಿ <Nirandhara>